Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய பணக்காரர் ஒருத்தர், அவர் தன்னுடைய வயசான காலத்துலேயும் கூட ஓய்வின்றி கடுமையாக உழைச்சி வந்தார். உழைப்பு, ரொம்ப உழைப்பு ஜாஸ்தி, கடுமையாக உழைச்சி மேலே வந்தவர் தான் அந்த அமெரிக்காவோட மிகப்பெரிய பணக்காரன் கூட சொல்லலாம். வியாபார நிமித்தம் பல நாடுகளுக்கும் பறந்துகிட்டே இருந்தார். ஒரு நாள் விமான பயணத்தின் போது பக்கத்துல உட்கார்ந்திருந்த ஒரு வாலிபன் கேட்குறான். என்ன கேட்குறான் அப்படின்னா, ஐயா நீங்களோ உலகத்திலேயே பெரிய பணக்காரர், உங்களுக்கும் வயசாயிடுச்சு, ஆனா இன்னும் எதுக்காக நீங்க உழைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, ஏன் உழைக்கணும் அப்படின்னு கேட்குறான் அந்த வாலிபன். அப்போ அந்த அமெரிக்காவுடைய பணக்காரர் சொல்றாரு, இப்போ நாம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த விமானம் அதிகபட்ச உயரத்துல பறந்துகிட்டு இருக்குது இல்லையா, இதுக்கு மேல உயர போக முடியாது, இதுல திருப்தி அடைஞ்சு விமானம் ஓடுறதை நிறுத்துனா என்ன ஆகும் அப்படின்னு கேட்கிறாரு அந்த பணக்காரர். அதுக்கு அந்த பையன் சொல்றான், விபத்துல நடக்கும் அப்படின்னு பதில் சொல்றான். உடனே அந்த பணக்காரர், நம் வாழ்க்கையும் அப்படித்தான், மேலே வந்துவிட்டோம் என்று ஓய்வெடுக்க போய்விட்டால் தொழில் நசிந்துவிடும். உழைப்பது என்பது வருமானத்துக்கு மட்டுமல்ல, அது என் மன திருப்திக்கு, உடல் ஆரோக்கியத்திற்கு அப்படின்னு பதில் சொன்னாருங்க. அப்புறம் வாலிபன், இப்பதான் உங்களுடைய வெற்றியுடைய ரகசியத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசி முடிக்கிறாங்க. அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். அரசர் கிருஷ்ண தேவராயர் தனக்கு சீன பயணி ஒருத்தர் ஒரு 4 பீங்கான் ஜாடிகளை பரிசா கொடுத்திருந்தாரு. அவர் பரிசா கொடுத்ததுனால இவர் ரொம்ப நாளா அதை உயிருக்கு உயிரா பாதுகாத்து வந்துட்டு இருந்தாரு இந்த அரசர் கிருஷ்ணதேவராயர். ஒரு நாள் பணியாளர் ஒருத்தர் கை தவறி அந்த ஜாடிகளை ஒன்ன கீழே போட்டு உடைச்சிட்டாரு. அதை கண்ட கிருஷ்ணதேவராயர் கோபம். ஏன்னா யாருக்கானாலும் ஒரு பிடிச்ச பொருள் மேல ஒரு அஃபெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அது திடீர்னு நம்ம கண்ணு முன்னாடி உடஞ்சி சுக்குநூறா போகும்போது யாருக்கானாலும் கோபம் வரும் தானே. அது போல அரசர் கிருஷ்ணதேவராயருக்கு ரொம்ப கோபம், கடுமையான கோபம். ஜாடியை உடைச்ச பணியாளருக்கு தூக்கு தண்டனை விதிச்சிட்டாரு. தூக்கு தண்டனை பெற்ற அந்த ஏழை பணியாளர் ரொம்பவும் மன வருத்தப்பட்டு தெனாலிராமன் கிட்ட போறாரு. போயிட்டு நடந்ததை எல்லாத்தையும் சொல்றாரு. அதை கேட்ட தெனாலிராமன் அவருக்கு ஒரு ஆலோசனையும் சொல்றாரு. மறுநாள் காலையில மன்னர் முன்னாடி தூக்கு தண்டனை நிறைவேற்றுவதற்காக அவரை கூட்டிட்டு வராங்க அந்த பணியாளரை, மற்ற பணியாளர்கள். அப்போ வழக்கம் போல உன்னுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டப்ப அவர் சொல்றாரு, நான் மீதம் இருக்கக்கூடிய அந்த 3 பீங்கான் ஜாடிகளை பார்க்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்றாரு அந்த பணியாளர். மீதம் இருக்கிற அந்த ஜாடிகளை கொண்டு வந்து வைக்கிறாங்க.
பார்க்குறாரு. பார்த்துட்டு திடீர்னு அந்த ஜாடிகள் எல்லாத்தையும் எடுத்து உடைச்சு நொறுக்குறாரு அந்த பணியாளர். அதை பார்த்த மன்னருக்கு கோபம், ரொம்ப கோபம். கோபம் அப்படியே கொப்பளிச்சு தாங்க முடியாத அளவுக்கு கோபம் வருது. ஏய், என்ன செஞ்ச, ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு பயங்கரமா கத்துறாரு அந்த கோபத்தோட. அதுக்கு அந்த மனுஷன், ஒரு உடையக்கூடிய பீங்கான் ஜாடிக்காக எப்படியும் எனது உயிர் பறிபோக போகிறது, அதற்கு முன்னாடி மீதி இருக்கக்கூடிய இந்த 3 ஜாடியையும் உடைச்சிட்டு இன்னும் 3 உயிர்களை நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அரசருக்கு அப்பதான் தன்னுடைய தீர்ப்பு தவறானது அப்படின்னு புரிஞ்சிச்சு. உடனே அவரை விடுதலை செய்யறாரு. ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சூழ்நிலையை பொறுத்து சில விஷயங்கள் நம்மளை மீறி நடக்கலாம். ஸோ அதுக்காக நம்ம மன்னிப்பு கொடுக்கணுமே தவிர மன்னிச்சிடலாம். அதுக்காக ஒரு உயிரை வந்து எடுக்கணுன்றது தவறான செயல் அப்படின்றது இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். சில எதிர்ப்புகளை கண்டு நீ சிரித்து விட வேண்டும். சில எதிர்ப்புகளை நீ எரித்து விட வேண்டும். சிரிக்க வேண்டியவைகளை நீ எரிக்க நினைக்காதே. எரிக்க வேண்டியவைகளை கண்டு சிரித்து கொண்டிருக்காதே. வெற்றியின் ரகசியம் இது நண்பர்களே. புகழின் பின்னால் நீ போனால் அது பொய்மான். உன் பின்னால் புகழ் வந்தால் அது நிஜமான். அப்போதுதான் நீ அதற்கு எஜமான். இதுவும் வெற்றியின் ரகசியம் நண்பர்களே. என் ஆளுமையை அனுசரித்து என் கோபங்களை கொண்டாடி என் உணர்வுகளை உண்மையாக்கி அவர் உழைப்பில் என்னை உயர வைத்தவர் என்னுடைய அப்பா. இந்தியாவில் பிடித்தது உழைப்பு, பிடிக்காதது ஊழல். ஆனாலும் இந்தியா முன்னேறி இருக்கிறதே. இதுவும் வெற்றியின் ரகசியம் நண்பர்களே. உண்மை. சேவல் உறங்கும் போது குஞ்சு பொரித்து விடும். கோழியைப் போல சிலரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதயம் துடிக்கும் போது யாரும் கவனிக்காமல் இருப்பார்கள். ஆனால் துடிப்பது நின்ற பின் எல்லோரும் துடிப்பார்கள். அதுதான் வாழ்க்கை. இறைவா, எனக்கு ஏன் இத்தனை சோதனை என்று புலம்பாதே. மரத்திற்கு கூட கோடையை வைத்தவன் வசந்தத்தையும் வைத்திருக்கும் போது உன்னை மட்டும் நிரந்தர துன்பத்தில் விட்டுவிடுவானா என்ன? கடந்து போ நண்பா. எப்படி பேசுவது என்பதை கற்றுத்தர நிறைய பேர் இருக்கிறார்கள். ஏன் பேசாமல் இருக்க வேண்டும் என்பதை வாழ்க்கை மட்டும்தான் கற்றுத்தரும் நண்பர்களே. நீ நேசித்த இதயம் உனக்கு காயம் தந்ததா? கவலை கொள்ளாதே. உன்னை நேசிக்கும் இதயம் அதற்கு மருந்து போடும் நண்பா. உனக்கான இலக்கை நிர்ணயம் செய். அந்த இலக்கை நோக்கி பயணம் செய். பயணத்தின் போது வேகம் கொள். வேகத்தோடு விவேகமும் கொள். தடைகள் வரலாம், தாண்டிச் செல். பிழைகள் ஏற்படலாம், திருத்திக் கொள். தோல்விகள் காணலாம், கற்றுக்கொள். கற்றுக்கொண்டதை நினைவில் கொள். நினைவில் கொண்டதை பயிற்சி செய். பயிற்சியோடு முயற்சியும் செய். உனக்கான இலக்கை தொட்டுவிடலாம். இதுவே வெற்றியின் ரகசியம் நண்பா. Okay, thank you, thank you for வாட்சிங்.